السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، ما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான பாக்கியம் நிறைந்த இந்த மஜ்லிஸினுடைய ஷேகாக திகழக்கூடிய ஷேக் அவர்களே, ஏனைய உலமாக்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, முஹிப்பீன்களே, முரீதீன்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மஜ்லிஸை அவன் கபூல் செய்தல்வானாக. நாதாக்களான சாலிஹீன்களை பேசுவது கொண்டு, அவர்களை நினைவு கூறுவது கொண்டு அல்லாஹ் நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் காரியங்களையும் லேசாக்கி வெற்றியாக்கி சிறந்த முறையில் நீண்ட ஆயுள் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, ஹஸரத் பெருந்தை அவர்கள் பல்வேறு விஷயங்களை நமக்கு சொன்னார்கள். சையதுனா அபுல் அப்பாஸ் ஹுதுர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ரவுதுர் ரியாஹீன் அப்படிங்கிற கிதாபில் இமாம் யாஃபி ரஹ்மஹுல்லா பதிவு செய்வார்கள். ஹுதுர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு அபுதால் கேட்கிறார். பல அபுதால்களையும் அவுத்தாதுகளையும் அக்தாபுகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்ததில் ஏதாவது ஆச்சரியமான நிகழ்ச்சி உண்டா அப்படின்னு ஒரு அபுதாலு ஹுதுர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் பார்த்துருக்கிறேன். ஒரு நாள் மஸ்ஜிது நபவிக்குள்ளே போனேன். அப்படி மஸ்ஜிது நபவிக்குள்ளே போகும்போது அப்துல் ரஸாக் அப்படிங்கிறவங்க பயான் செய்துட்டு இருக்கிறாங்க. சுற்றி நிரம்ப கூட்டம், நிரப்பமானவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த சபை அப்துல் ரஸாக் ரஹமத்துல்லா அலைஹி பயான் செய்துட்டு இருக்கிறாங்க. மஸ்ஜித் நபியினுடைய ஒரு ஓரத்தில் பார்த்தேன், ஒருத்தர் முட்டை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு.
பொதுவாகவே வலிமார்கள் முட்டை கட்டி உட்கார்ந்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஷாஹானந்தங்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படிதான் உட்கார்ந்துருப்பாங்களாம். அப்போ ஒரு வாலிபர் ஒரு ஷாப்பு ஓரத்தில் முட்டை கட்டி உட்கார்ந்துருக்கிறாரு. என்ன எங்க பயான் நடக்கிற அவர் மட்டும் ஓரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. நேராக அங்கே போனேன். அந்த வாலிபருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னேன். பதில் சொல்லலை. மீண்டும் சொன்னேன், பதில் சொல்லலை. மூணாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படித்தானே, கொஞ்சம் கோபம் வரும்ல. உட்காந்து அங்க கூட்டம் பயான் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அப்துல் ரஸாக் அவங்க பயான் செய்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டத்தோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்றேன். அப்ப அவர் என்னை பார்த்துட்டு சொன்னாரு, அவங்க எல்லாம் அப்துல் ரஸாக்குடைய பேச்சை கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் ரஸாக்கோடு பேசிட்டு இருக்கேன்னு சொன்னார். என்ன சொன்னாரு? நான் ரஸாக் கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், அவன் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறான்னு சொன்னாங்க. ரஸாக் யாரு? அடுத்து விட்டு ரஸாக் இல்லை, அல்லாஹ். நான் அல்லாஹ் ஓடி பேசிட்டு இருக்கிறேன், அவன் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறான்னு சொன்னான். இது என்னடா இது வம்பா இருக்குது, கூட்டத்தில் போய் உட்கார்ந்து அவங்க பேச்சை கேளுன்னு சொன்னார், நான் ரஸாக்கோடி பேசிட்டு இருக்கிறான்னு இவர் சொல்றாரு. நம்மள என்ன சொல்லுவேன், இல்ல கேலி பண்றியா அப்படித்தானே கேட்போம். என்ன கேலி பண்றியா, என்னல நீ சும்மா இப்படி சப்பக்கட்டு கட்டுறியான்னு சொல்லுவோம். அப்போ உடனே ஹிதிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்களாம், கேட்டாங்களாம், நீ ரஸாக்கோடி பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி உண்மையானதாக இருந்தால் மன் அன, நான் யாரு சொல்லு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படித்தானே? நீ ஆன்மீகவாதியா இருப்பது போன்று நீ சொல்லுகிறாய், ரஸாக்காகி அல்லாஹோடு பேசுகிறேன் என்று சொல்லுகிறாய், அப்படியானா முதல்ல நான் யாருன்னு சொல்லுப்பா. ஹிதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், அந்த வாலிபர்கிட்ட நான் யாருன்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், வல்லாஹி அந்தல் ஹிதிர் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ்வின் சத்தியமிட்டு சொல்ற நீங்க ஹிதிர் என்று சொன்னார். அதான் சொன்னாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள். சையதுனா அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மஹுல்லா ஒருத்தரை பார்த்து பார்த்து லேசா பேசிட்டே போனாங்க. கடைசியில் அவங்களுடைய ஆன்மீகத்தை எல்லாம் வீட்டில் நடக்கக்கூடிய காரியம் வரைக்கும் சொன்னாங்க அலியுல் ஹவாஸ் ரஹ்மஹுல்லா. எதற்கு சொல்கிறேன்னு சொன்னா, ஆன்மீகவாதிகளை சட்டார்னு நாம கண்டுபிடிக்க முடியாது. அவருடைய பார்வை, அவர்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும் உத்தமமாக இருக்கும். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அந்த ஷாபிட்ட நான் யார் என்று கேட்ட பொழுது, வல்லாஹி அந்தல் ஹிதர், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றது அந்த உறுதி அந்த தானே சொல்ல முடியுங்க. சும்மா உறுதி இல்லாம சத்தியமிட முடியாது இல்லையா? அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்றேன், நீங்கள் ஹிதர் என்று சொன்னார். நான் ஆடிட்டேன். இந்த செயலை பார்த்து, இந்த சொல்ல பார்த்து, அவரை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன் என்று தான் கேட்டவற்றை சொன்னாங்க என்பது வரலாறு சொல்லும். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், வலிமார்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹுவை குடிகொள்ள செய்தவர்கள், உள்ளத்தில் நூறானியத்தை நிரப்பியவர்கள். அப்படி நூறானியத்தை நிரப்பிவிட்டால் உலகத்தில் எதையும் பார்க்க மாட்டார்கள், எதையும் உணர மாட்டார்கள். உலகத்தில் அப்படியே துச்சமாக மதிப்பாங்க. தின்னூனில் மிஸ்ர் ரஹ்மஹுல்லா சொல்லுவாங்க இல்லையா, நான் குராசான் பள்ளியில 7 நாட்கள் இருந்தேன். 7 நாட்கள். அப்ப எங்களோடு திடீரென்று ஒரு வாலிபர் உள்ள நுழைஞ்சார். வாலிபர் வந்தாரு. அவர் வாட்டில இருக்கிறார், அவர் வாட்டில தொழுகிறார், இபாதத் செய்துட்டே இருக்கிறார், அவர் வாட்டில இருந்துகிட்டே இருக்கிறார். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனா அவர் 7 நாளா சாப்பிடவே இல்லை. எதனால சாப்பிடவே இல்லை. ஆனா நான் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடுவேன். நான் வீட்டுக்கு போவேன், சாப்பிட்டு வருவேன், வீட்டுக்கு போவேன், சாப்பிட்டு வருவேன், கூட எல்லாம் 7 வேலை நடக்கும். ஆனா அந்த மனுஷன், அந்த வாலிபர் சாப்பிடவே இல்லை. 7 நாட்கள் நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். திடீரென்று ஒரு நாள் உள்ள வெளியே இருந்து ஒரு ஃபக்கீர், ஒரு ஏழ்மையானவர் உள்ள வந்தார். பள்ளியில வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் தேடிக்கிட்டே இருந்தார். இங்கிட்டும் அங்கிட்டும் தேடிக்கிட்டே இருந்த அந்த ஃபக்கீர்கிட்ட இப்படி நான் போய் கேட்டேன், என்னப்பா வேணுப்பா? இல்லை ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். என்னை விட்டுட்டாரு. நேரா அந்த வாலிபர்கிட்ட போனார். எந்த வாலிபர்? 7 நாளா சாப்பிடாம இருக்கிறார்ல, அந்த வாலிபர்கிட்ட இவர் போனார். இந்த ஃபக்கீர் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். அப்ப அவங்க சொன்னாங்க, என்னப்பா நீ அல்லாட்ட கேட்கணும் தானேப்பா. அவங்க என்ன சொன்னாங்க? அல்லாட்ட கேட்கணும் தானே, ஏன் என்கிட்ட வந்து கேட்கிற அப்படின்னு அவர் சொன்னார். திரும்ப இவர் சொன்னாரு, அந்த அளவுக்கு நான் தகுதி உடையவன் இல்லைன்னு சொன்னார். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். ரப்புட்ட கேட்கிற அளவுக்கு உண்டான தகுதி உடையவன் அல்ல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க இருக்கு அந்த வாலிபர் கேட்கிறாரு, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். தின்னூனில் மிஸ்ர் ரஹ்மஹுல்லா சொல்கிறார்கள், என்னிடத்தில் கேட்டு நான் பதில் சொல்லாமல் இருந்தபோது இவர் இந்த ஏழ்மை அந்த வாலிபரிடத்தில் கேட்க அந்த நிகழ்வை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இவங்க அல்லாடு கேட்க வேண்டித்தானே, தகுதி இல்லை என்று சொன்ன உடனே என்ன வேணும் என்று கேட்டார். இந்த ஏழ்மையுடைய சொன்னாரு, கொஞ்சம் வாழ்நாளுக்கு நான் வாழ்வாதாரம் எனக்கு வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், இப்ப எனக்கு உடை வேண்டும், இப்ப எனக்கு பசிக்குது சாப்பாடு வேண்டும், இப்ப சாப்பிட்றதுக்கு உணவு, உடுக்கிறதுக்கு உடை, கொஞ்ச நாள் வாழ்றதுக்கு பணம். அப்படியா நில் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மெஹராப் உள்ள போனாங்க. தின்னூல் மிஸ்ர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அந்த ஏழ்மையானவர் உட்கார வச்சுட்டு இவங்க உள்ள போனாங்க. உள்ள போய் கொஞ்ச நேரம் கழிச்சு 2 ரக்கா தொழுகிறத நான் பார்த்தேன். பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு தட்டு நிறைய உடையும் உணவும் சுபஹானல்லாஹ் கொஞ்சம் தினார்களோடு வெளியே வந்தார். 7 நாள சாப்பிடாம இருந்தவர். எதனால சாப்பிடாம இருந்தாரு? உள்ள வந்து போயிட்டு வெளியே வந்து தட்டோடி வர்றாரு. தட்டுல என்னமெல்லாம் இருக்குது? கேட்ட உடை இருக்குது, அப்ப சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குது, கொஞ்ச நாள் செலவுக்கு பணம் இருக்குது. கொண்டு கொடுத்தாரு. போப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் நேரா அவர்கிட்ட போனேன். இப்ப 7 நாளும் சாப்பிடாம இருக்கியே, இந்த அளவுக்கு தகுதி வச்சிருக்கியல்ல, அப்படிதானே? நீ உள்ள போயிட்டு வெளியே வந்து தட்டோடி உணவோடி வந்திருக்கப்பா, இந்த அளவுக்கு தகுதி உடையனா இருக்கிறிய, நீ சாப்பிட்றது ஏதாச்சும் கேட்டுக்கலாம் இல்லையா?
அப்பத்தான் அவர் சொன்னார். இப்ப அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். அப்பத்தான் அவர் சொன்னாரு, சுபஹானல்லாஹ், நான் 7 நாள் சாப்பிடாம இருந்ததை நீங்க பாத்தீங்க, அவர் கேட்ட உடனே நான் போய் எடுத்து கொடுத்ததை பாத்தீங்க, ஆனா நான் ஏன் சாப்பிடல, நான் ஏன் அதுக்கு பிறகு எஹ்தாஜ் இல்லைன்னு தெரியுமா? என் கல்பில் நிரம்ப அல்லாஹ்வின் நூறானியத்து இருக்கிறதுன்னு சொன்னாங்க. என்ற எது வந்துச்சு? நம்மள்ட்ட ஒரு பணக்கார்ட்ட நிரப்பமா செல்வம் இருக்குங்கள, நீ புள்ள ஆள்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் பத்தாது, அது வேற விஷயம். சில ஆட்களுக்கு நல்ல வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ், சரி வாழ்ற வரைக்கும் அல்லாஹ் ரிஸ்க்கு தந்துட்டான் அப்படிங்கிறது மனப்பான் வந்துட்டா மிகப்பெரும் ஒரு பாக்கியம். அப்ப இவங்க சொல்றாங்க, என் கல்பில் அல்லாஹ்வுடைய நூறானியத்து நிரப்பமா இருக்குது, உலகத்தில் பசி தெரியல, உலகத்தில் தாகம் தெரியல, உலகத்தில் மோகம் இல்லை, உலகத்தின் ஆசை இல்லை, எதுவும் இல்லாமல் வாழ்கிறேன். ஏன்னா என் கல்வியில் என்ன இருக்குது? நூறானியத்து இருக்குதுன்னு சொன்னாங்களாம். சொல்லிட்டு செய்த நான் தின்னுல் மிஸ் ரஹமதா சொல்றாங்க, அந்த வாலிபர் சொல்லிட்டு நேரா மஸ்ஜிது நபவி விட்டு கீழே இறங்கி, அந்த குராசான் பள்ளியினுடைய அந்த பள்ளியை விட்டு நேரா இறங்கி போய்கிட்டே இருந்தாரு. சும்மா காபான்னி, என் கண்களை விட்டு மறைஞ்சிட்டாரு. எங்க போனாருங்கிறது தெரியல. 7 நாட்கள் இருந்தார், சாப்பிடாமல் இருந்தார், குடிக்காமல் இருந்தார். கடைசி இப்படி ஒரு அற்புதத்தை காட்டிட்டு ஏம்பா அப்படின்னு கேட்டபோது கல்பில் அல்லாஹின் நூறானியத்து நிரப்பமா இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தினார். சங்கியமிக்கவர்களே, எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், வலிமார்கள் என்பவர்கள் தங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹின் நூறானியத்தை நிரப்பியவர்கள். அதனால தான் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டம் சொல்லுவாங்க, அல் முஃமின் யன்துரு பிநூரில்லா, ஒரு முஃமின் அல்லாஹ்வின் நூறானியத்தை கொண்டு பார்ப்பார்கள் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நூறானியத்தை நிரப்பியவர்கள் தான் குத்துபுல் ஹிந்து ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி அஜ்மீரி கந்தசல்லாஹு அசீஸ். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஹாஜா நாயகத்தை வார்த்தெடுத்த உஸ்மானி ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு மாணவரை வச்சு விளங்கலாம் உஸ்தாத் எப்படிப்பட்டவர்னு சொல்லி, அப்படிதானே? ஒரு மாணவர் வச்சு உஸ்தாதை வழங்கலாம், ஒரு உஸ்தாதை வச்சு ஒரு மாணவர் வழங்கலாம். இப்போ அல்லாஹ் அக்பர், மாணவரை விளங்க முடியல, ஆசிரியரை வழங்க முடியல, ஆசிரியர் வழங்க முடியல. ஆனா இப்ப விளங்குறது ஒரு ஷேகை வச்சு ஒரு முரீதை வழங்கலாம், ஒரு ஷேகை வச்சு முரீதை வழங்கலாம், முரீதை வச்சு ஷேகை வழங்கலாம். இப்ப அப்படிதான் நம்ம கொண்டு போகணும். இது ஆன்மீக பீடம், இது ஆன்மீக ஹான்கா. இந்த ஹான்காவில் ஷேகும் முரீதும், முரீதும் ஷேகும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை முரீதுகளை கொண்டுதான் ஷேகை வழங்க முடியும், ஷேகை கொண்டுதான் முரீதை வழங்க முடியும். அப்படித்தானங்க? ரசூலுல்லாஹ் வச்சிட்ட சஹாபிகளை வழங்கினோம். இப்ப அதனால தான் நம்ம சொல்றோம், சஹாபி கண் நுஜூமி ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என் தோழர்கள் வானில் மின்னும் நட்சத்திரத்தை போன்றவர்கள், யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள். அப்ப அந்த அளவுக்கு வார்த்தெடுத்திருக்கிறார்கள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு வார்த்தெடுத்திருக்கிறாங்க.
ஹாரிசாங்கிற ஒரு சஹாபியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய வீதியில சந்திக்கிறாங்க. தஹ்வீஃபும் மினன் நார் அப்படிங்கிற கிதாபில் இந்த செய்தியை பதிச்சுவாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, கைஃப ஹயா ஹாரிசா, ஹாரிசா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா இருக்கிறோம்னு சொல்லுவோம். அப்ப அவங்க சொல்றாங்களா, யா ரசூலல்லாஹ் முஃமினன் ஹக்கா, நான் உண்மையான முஃமினா இருக்கிறேன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? உண்மையான முஃமின் யார் சொல்லணும்? நீங்க நல்லவர்னு யார் சொல்லணும்? அடுத்த ஆள் சொல்லணும். அப்படித்தானே? நம்ம அடுத்தவர் தான் நல்ல ஆளுன்னு சொல்லணும். அப்ப சஹாபி சொல்றாங்க, முஃமினன் ஹக்கா யா ரசூலுல்லாஹ், முஃமினன் பில்லாஹி ஹக்கா, அல்லாஹ்வை கொண்டு சொல்லினா உண்மையான முஃமின் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உந்தொரு மாத்தக்கோள் என்ன சொல்றேன்னு யோசிச்சு சொல்லுமான்னு சொன்னாங்க. ஒரு சஹாபி அதையெல்லாம் விட தாண்டி ஒரு உஸ்தாதிட்ட ஒரு மாணவர் சொல்றாரு, முஃமினன் பில்லாஹி ஹக்கா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் ரசூலே நான் உண்மையான முஃமின். ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்றாங்க, உந்தொரு மாத்தக்கோள் என்ன சொல்றேன்னு யோசிச்சு சொல்லுங்க சொன்னாங்க. உண்மையான முஃமினா இருக்கிறேன் யார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எப்படிப்பா உண்மையான முஃமின் சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் அஸம்து நஃப்ஸி அனித் துன்யா, முதல் தரம் என்ன தெரியுமா? நான் முஃமின்கிறதுக்கு நானே சொல்றதுக்கு அடையாளம் என் உள்ளத்தில் துன்யாவின் ஆசை இல்லைன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தூக்கி எறிஞ்சிட்டேன் என் உள்ளத்தை விட்டு, என் உள்ளத்தில் துன்யாவின் ஆசை இல்லை, என் உள்ளத்தை விட்டு துன்யாவை தூக்கி எறிஞ்சிட்டேன், என் உள்ளத்தை காலியாக வச்சிருக்கிறேன், காலி கோப்பையாக வச்சிருக்கிறேன், அல்லாஹ்வை நிரப்பி வச்சிருக்கிறேன். அது மாத்திரமல்ல, இரவில் நின்று வணங்குவேன், பகலில் நோன்பு வைப்பேன் இப்படின்னு சொல்லிட்டு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்கிறார்கள் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மாணவரின் சொல்லை ரசூல் ஒரு உஸ்தாது கேட்கிறாங்க. கேட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஹாரிசரன் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இரவுல நின்று வணங்குற, பகல்ல நோன்பு வைக்கிற, உள்ளத்துல துன்யாவின் ஆசை மோகம் எதுவும் இல்லை, உள்ளத்துல அழகாக வச்சிருக்கிற அப்படின்னு சொன்ன அந்த சஹாபி இதனால் என்ன பாக்கியம் தெரியுமா? சுபஹானல்லாஹ். அவங்க சொல்றாங்க, ரஅய்து ரப்பி ரஅய்து அர்ஷ ரப்பி பாரிஸா, யா ரசூலல்லாஹ், இரவில் வணக்கமும் பகலின் நோன்பும் உள்ளத்தில் ஈமான் நிரப்பி நூறானியத்தால் நிரப்பிய காரணத்தால், துன்யாவின் மோகம் ஆசை இல்லாத காரணத்தால், அதாவது ரஅய்து அர்ஷ ரப்பி பாரிஸா, என் ரப்பின் அரிசை நான் பார்க்கிறேன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? என் ரப்பின் அரிசை பார்க்கிறேன்னு சொல்றாங்க. எதை பார்க்கறாங்க? எப்படிங்க பார்க்க முடியும்? அங்கதான் ஆன்மீகம். ராய்த்து அர்ஷ ரப்பி பாரிசா, தெளிவா ரப்பின் அரிசை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றீங்க? ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வின் அரிசை பார்க்கிறேன். ஒரு ஹதீஸ் வரும் திருமதியில மிஷ்காத்துல வரும். சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு வஃபாத்தும் பொழுது எது நடுங்குச்சு?
அரிசி நடுங்குச்சு. இஹ்தஸ்தல் அர்ஷ் லி சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வஃபாத்தும் போது அரிசி நடுங்குச்சுன்னு வரும். எப்படிங்க நடுங்குச்சு? ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹுடைய ஒரு மாணவர், அந்த மாணவருக்காக வேண்டி அல்லாஹ்வின் அரிசி நடுங்குச்சு. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, ஒரு மாணவர் வச்சு ஒரு உஸ்தாதை வழங்கணும். இவங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் ரப்பின் அரிசியை பார்க்கிறேன். அதோடு நிறுத்தல ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்வாசிகள் சொர்க்கத்தை நோக்கி போகுவதையும் பார்க்கிறேன், நரகவாசி நரகத்தை நோக்கி போகுவதையும் பார்ப்பது போன்று, கண்ணி அந்துர் அப்படிங்கிற வாசகம் வரும், நான் பார்ப்பதை போன்று உணர்கிறேன் என்று சொல்லுவாங்க ஹரிசா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அந்த முஃமினன் ஹக்கா, நீ சரியான முஃமின் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அப்ப எதுக்கு சொல்றேன்னா, ஒரு உஸ்தாதை வைத்து மாணவர்களை வழங்கலாம், மாணவர்களை வைத்து உஸ்தாதை வழங்கலாம். அந்த அடிப்படையில் சையதுனா உஸ்மானி ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு ஹாஜா நாயகத்தை பற்றி இன்றைக்கு பேசப்படுகிறது, புகழப்படுகிறது, புகழ்மாலை படிக்கப்படுகிறது, எல்லா உலகமெங்கும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் எந்த அளவுக்கு வார்த்தெடுத்திருப்பாங்க, எந்த அளவுக்கு அந்த உஸ்தாத் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு மத்த ஷேகுமார்கள், மத்த வலிமார்கள் எல்லாம் மற்ற மற்ற கராமத்துகளை காட்டித்தான் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். ஆனா ஹாஜா நாயகத்துடைய விசேஷம் தெரியுமாங்க? பார்வை மட்டும்தான். பார்வையால் 90 லட்சம் பேர், அப்படிதானே? ஒரே பார்வை. இன்னைக்கு நான் ஒரு பார்வை பார்த்தா அப்படின்னு சொல்றான், நீ ஒரு பார்வையும் பார்க்கணும், 9 பார்வையும் பார்க்க வேண்டாம். வலிமார்களுடைய பார்வை அங்க இருக்கிறது. குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, வலிமார்களுடைய பார்வை இருக்கிறதே ரப்பின் பார்வை. அப்ப நமக்கெல்லாம் ரப்பின் பார்வை இல்லையா? ரப்பின் பார்வை தான், அந்த பார்வை வேற, ஆன்மீக பார்வை. வஸமஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அவர்களின் கேள்வி புலன் இருக்கிறதே அது வித்தியாசமானது. இப்ப ஹாஜா நாயகர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பார்வையால் இஸ்லாத்தை ஈர்த்தவர்கள். அப்ப பார்வையை உண்டாக்கியவர்கள் யாரு? உஸ்மானே ஹாரூன் ரலியல்லாஹு, அப்படிதானங்க? உஸ்மான் ஹாரூன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்துல நைசாபூரை சேர்ந்தவங்கள, ஹாரூன் நகரத்துல பிறந்தாங்க. அப்ப உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தாங்க? ஒரு கட்டம் ஒரு வழியா வர்றாங்க. மஜூசிகள் எல்லாம் நெருப்பு வணங்கிகள் எல்லாம் இருக்கிறாங்க. நெருப்புக்கு முன்னாடி எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நெருப்புக்கு முன்னாடி எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும் போது அந்த வழியா வர்றாங்க உஸ்மான் ஹாரூன் ரலியல்லாஹு அன்ஹு. வர்ற வழியில அந்த இடத்துல எல்லாரும் நெருப்பை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அரசர் எல்லாரும் இருக்கிறாங்க. உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, என்ன செய்றீங்க? நெருப்பை வணங்குறோம். ஏங்க வணங்குறீங்க? இல்ல எங்களை அப்படி பாதுகாக்க இப்படி பாதுகாக்கும். என்னங்க இப்படி சொல்றீங்க? நெருப்புடைய தன்மை வந்து நெருக்கி எரிக்கக்கூடிய தன்மை, அதெல்லாம் வணங்கலாமா அப்படின்னு. அப்ப இவங்க ஷஹாது கலிமா சொல்ல சொல்றாங்க. இல்லை தப்புன்னு பேசிட்டு இருக்கும்போது இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அரசர் தம் மகனை கிட்ட வச்சிருந்தார். பட்டுன்னு அந்த புள்ளையை தூக்கிட்டு உள்ள போயிட்டாங்க.
யார் போயிட்டா? ஹாஜா நாயகம் இல்ல, உஸ்மான் ஹாரூன் ரஹ்மத்துல்லாஹி. டக்குன்னு புள்ளைய தூக்கிட்டு உள்ள போயிட்டாங்க. 4 மணி நேரம் உள்ள இருந்தாங்களாம். எத்தனை மணி நேரம்? 4 மணி நேரம் உள்ள இருந்தாங்களாம். உஸ்மானே ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு அரசனுடைய புள்ளையை கூப்பிட்டுட்டு உள்ள போயிட்டாங்க. இங்க அப்படியே நிக்கட்டும், இதை அப்படியே வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்த சொல்லணும். சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாமா அப்துல் ரஹ்மான் பின் சஃபூர் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி நுஸ்ஹாங்கிற கிதாப்ல சொல்லுவாங்க, நம்ரூத் நெருப்பு குண்டத்துல போட்டான்ல, நெருப்பு குண்டத்துல போடப்பட்ட பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்தில் இருக்கிறாங்க, நெருப்பு குண்டத்தில் இருக்கிறாங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான நெருப்பு, கிட்ட போக முடியாது, பறக்க முடியாது, எல்லாம் தெரியும் இல்லையா? தூரத்திலிருந்து நம்ரூத் பார்த்துட்டு இருக்கிறான். நம்ரூதும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவன் மகளும் இருக்குது. அல்லாஹ் மிகப்பெரிய கிருபையால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நெருப்புல குண்டத்துல நடு குண்டத்துல இருக்கிறாங்க. அந்த இருக்கக்கூடிய அந்த இருப்பை நம்ரூதுடைய மக பாக்குது. யார் பாக்குறா? நம்ரூதுடைய மக பாக்குது. இப்ப நம்ரூதுட்ட அந்த மக கேக்குது, பாப்பா நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறேன், நான் உள்ள போன்னு நினைக்கிறேன்னு சொல்லிச்சு. யாரு கேக்குது? பாப்பாட்ட அனுமதி கேக்குதுங்க. ஆனா என்னடி அவர் அந்த ஆள் உள்ள போட்டு கரிச்சாச்சு, நீ போட்டு உள்ள போறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்ப அல்லாஹ் மிகப்பெரிய குதிரத்துடைய என்பதை அங்க வெளிப்படுத்துறாங்க இந்த வரலாறு மூலமாக. இந்த அம்மா சப்தம் இடுகிறது, யா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நான் உள்ள வரேன்னு ஆசைப்படுறேன். முடிச்சிடறேன் எப்படி என்னவா, நான் உள்ள வரேன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இந்த புள்ள சப்தம் இடுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லி வரணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாபுல தான் அந்த இடத்துல அந்த ஹதீஸ் வரலாறு போடுவாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு உள்ள கால் எடுத்து வைமான்னு சொன்னாங்க. இங்க விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த பிள்ளையினுடைய சப்தத்தை யார் செவிமடுக்க செய்தா சொல்லுங்க? அல்லாஹ். யாருக்கு? இந்த பிள்ளையினுடைய சப்தத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு செவிமடுக்க செய்தது யாரு? அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லை இங்க செவிமடுக்க வச்சான். கூட யார் இருந்தா? நம்ரூத் இருந்தான். அதை சுற்றி யார் இருந்தா? எல்லாரும் இருந்தாங்க. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்லை வேற யாருக்கும் கேட்கல, இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் கேட்டுச்சு. எப்படி வரணும், இப்படி வா, இன்னும் சொல்லி வா. எங்க இதுல வந்து சும்மா போட்டா நம்ம மட்டும் பேசலாம், லவுட் ஸ்பீக்கர் போட்டா அப்ப அங்க கனெக்ஷன் யார் மட்டும்தான்? இப்ராஹிம் நபியும் பின்த் நம்ரூத் தான். சரிங்க, அதெல்லாம் விட ஆச்சரியம் தெரியுமா? சுபஹானல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே இந்த புள்ள பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இப்ராஹிம் லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூல் தான் சொல்லி உள்ள கால் வச்சு போயிட்டுங்க.
அங்க யாரு? அந்த புள்ள போயிட்டு ஆச்சரியத்தோடு பார்க்கிறான் நம்ரூத். ஏ என்ன நடக்குது? நாம பல மாதங்களாக நெருப்பு மூட்டுவதற்காக வேண்டி பல பொருட்களை சேமித்து சேமித்து எல்லோரும் கொண்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த புள்ள போயிட்டு அந்த புள்ள கிட்ட போய் உட்கார்ந்து சுபஹானல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசிட்டு மீண்டும் கொஞ்சம் கூட கருகாமல் புள்ள வெளியே வந்துச்சு. ஆச்சரியப்பட்டான் நம்ரூத். அப்பவும் ஈமான் கொண்டானா? இல்ல, ஆச்சரியப்பட்டான், சித்திரவதைப்படுத்தினான்ங்கிறது வரலாறு சொல்லும். எதுக்கு சொல்றேன்னா, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாடினால் அவன் குதிரத்தை சில காரியங்கள் மூலமாக வெளிப்படுத்துவான். இங்க உஸ்மானி ஹரூனி ரலியல்லாஹு அன்ஹு அரசனுடைய புள்ளையை கூப்பிட்டு உள்ள போயிட்டாங்க. 4 மணி நேரம் கழிச்சு வந்தாங்க. என்னப்பா நடக்குது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஈமான் உள்ளவர்களை யாரையும் அது கரிக்காது. யாரு கரிக்காது? ஈமான் இல்லாதவர்களை கரிக்காது. அதான் மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பத்தி சொல்லுவாங்க. நாத்திக்கனும் அவங்களும் வாதிட்டாங்க. ஒரு நாத்திக்கனும் மாலிக் பின் தீனாரும் வாதிட்டாங்க. இவன் அல்லாஹ் இல்லைன்னு சொல்றான், இவங்க அல்லாஹ் இருக்குன்னு சொல்றாங்க. இப்படியே வாதிச்சு மக்களுக்கு மத்தியில விவாதம் பண்ணி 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 எந்த முடிவுக்கு வராம்போது மக்கள் சொன்னாங்க, எப்ப நீங்க ரெண்டு பேரும் விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஒரு முடிவுக்கு வரல, உங்க ரெண்டு பேர் கையையும் நெருப்புல விடுங்க, யாருடைய கை கருகுதோ அவங்க ஹக்கில் இருக்கிறாங்க, கருகாதவங்க கருகுதவங்க பாத்தில இருக்கிறாங்க, கருகாதவங்க ஹக்கில் இருக்காங்க. மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சரி ஓகே, கையை விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. கை விடப்ப மக்கள் சொன்னாங்க, இங்க வாங்க, ரெண்டு பேரும் தனியா விடாதீங்க, ரெண்டு பேரும் கையும் சேர்த்து வச்சு கட்டி உள்ள விடுங்க. அப்படித்தானே? டக்குன்னு எடுத்துட்டேனா? மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, சரி ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு பேரும் கையும் கட்டப்பட்டுச்சு, ரெண்டு பேரும் கையும் சேர்த்து உள்ள விட்டாங்க. இப்ப ஹக்கு பாத்தில், சத்தியம் அசத்தியம் தெரியும், அப்படித்தானே? சத்தியம் தெரியணும், அசத்தியம் தெரியணும். ரெண்டும் சேர்த்து விடுறாங்க. விட்டா ரெண்டு ஒரு கையும் கருகல்ல, கட்டப்பட்ட கயிறும் கருகல்ல. ரொம்ப நேரம் ஆச்சு. வெளியே எடுத்தா ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம். அவன் அவன் ஆச்சரியப்படுறான், இவங்க இவங்க ஆச்சரியப்படுறாங்க. சுஜூதுல விழுந்துட்டாங்க. யாரு? மாலிக் பின் தீனார் சுஜூதுல விழுந்தாங்க. ரப்பே, நான் நீ உண்டு, நீ இருக்கிற, உன் குதிரத்து உண்டுங்கிற சொல்றேன், நீ இல்ல, எதுவுமே இல்லைன்னு சொல்றான் அவன். ஹக்கும் பாத்திலும் சேர்ந்து விடப்பட்ட கரங்களை எந்த விதம் தெரியலையே அப்படின்னு சொல்லி மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களாம். அப்ப அல்லாஹ் இல்ஹாமியத்து போட்டானா, உங்க கையோடு அவங்க சேர்ந்திருந்தனால கருக செய்யலைன்னு சொன்னான். இப்ப நீங்க தனியா விட சொல்லுங்க, உங்க கையோடு ஈமானுடையவரோடு கரத்தோடு ஈமான் அல்லாதவனுடைய கரம் இருந்ததால் உங்களை கொண்டு வந்து பாதுகாத்தன்னு சொன்னான்.
மாலிக் தீனார் ரஹ்மத் செஞ்சாங்களா, எப்பங்க வா, இப்போ தனித்தனியாக விட்டு பார்ப்போம்னு சொன்னாங்களா. கடைசி தனித்தனியாக விட்டு பார்த்தா அந்த ஆளுடைய கை கரிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி ஈமான் கொண்டாங்கிறது வரலாறு. எதுக்கு சொல்றேன்னா, சையதுனா உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் கராமத்தை வெளிப்படுத்தினார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த மஜூசிகள் எல்லாம் ஈமான் கொண்டார்கள் என்பது வரலாறு சொல்லும். இதே பக்குவத்தை தன் மாணவரை ஆகிய குத்துபுல் ஹிந்த் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி அஜ்மீர் கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அவர்களை உருவாக்கினார்கள். ஒரு கட்டத்தில் கூப்பிட்டாங்க, மாணவரை கூப்பிட்டாங்க, எப்பங்க வா, கூப்பிட்டு இந்த இடத்துல உட்காருமான்னு சொன்னாங்க. இஜ்லிஸ் ஹவுன், அங்கே உட்காருமான்னு சொன்னாங்க. சூரத் இஹ்லாஸ் ஓதுனாங்க. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் ஓதுப்பான் ஓதுனாங்க. எதுவெல்லாம் ஓத சொன்னாங்களோ அதுவெல்லாம் ஓதினார்கள். சையதுனா ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி பக்குவப்படுத்தி சொன்னாங்களே. இப்போ மேலே பாருன்னு சொன்னாங்களாம். மேலே பார்த்தாங்க, என்ன தெரியுதுன்னு கேட்டாங்களாம். என்ன தெரியுதுன்னு சொன்னாங்க, கேட்டாங்களாம். 7 வானத்தையும் கடந்து தெரியுது. இப்போ கீழே பாருன்னு சொன்னாங்களாம். கீழே பாருன்னு சொன்னாங்களாம். என்ன தெரியுதுன்னு கேட்டாங்களாம். 7 பூமி கீழே தெரியுதுன்னு சொன்னாங்களாம். வலதுபுறம் பாரு, இடதுபுறம் பாரு, மஷ்ரிக்கையும் மக்ரிபையும் பார்க்க சொன்னார்கள். அண்ட சராசரங்களையும் காட்டினார்கள் உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு ஹாஜா நாயகத்திற்கு. ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாவற்றையும் பார்த்தார்கள். சுபஹானல்லாஹ், ஆச்சரியம். எப்பா உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டேன்னு சொன்னாங்களா ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே சங்கியமிக்கவர்களே, அப்படிப்பட்ட ஹாஜா நாயகத்தை உருவாக்கியவர்கள் சையதுனா உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு அன்ஹு. எனவே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாழும் காலமெல்லாம் நல்லவர்களுடைய தொடர்போடு ஆக்கி அருள்வானாக. நல்லவர்களை புகழக்கூடியவர்களாக வாழ தௌஃபீக் செய்வானாக. நம் வாழும் காலமெல்லாம் உள்ளத்திலும் நாம் வாழும் இல்லத்திலும் அல்லாஹ் நிம்மதியை தந்தல்வானாக. சரீர சுகத்தோடி வாழும் பாக்கியத்தை தந்தல்வானாக. ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தந்தல்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறையோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் வாழடி வாழியாக வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல்வானாக என்ற நல்ல துஆவோடு நிறைவு செய்கிறேன். வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.